ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு எங்கள் வீட்டில் றவை கேக் செய்தேன். நல்ல டேஸ்டான கேக்காக வந்தது. சரி பாப்பமே எப்படி செய்ததென்று. நான் இப்போ கேக் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வைத்திருக்கிறேன். சீனியை இப்போ கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறேன். கல் சீனியாக இருக்கிறபடியாக கிரைண்ட் பண்ணினா கிரியா கரையும். கிரைண்ட் பண்ணின சீனியில் முட்டை, மாஜரின் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு வாலில் போட்டு நீங்கள் நல்லா அடிக்க வேணும் கையால். கிரைண்டர் இருந்தால் கிரைண்டர்லேயே போட்டு எக்கையும் மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், சீனி போட்டாச்சு. இப்போ நான் முட்டையை போட போகிறேன். இதுக்கும் நாலு முட்டை தான் நான் எடுக்கிறேன். மில்க் கொண்டும் விடாமல் தான் இந்த கேக் நான் செய்கிறேன். எக்ஸ்ட்ரா மாஜரின் இல்லாட்ட உங்கள்கிட்ட எந்த மாஜரின் இருந்தாலும் நீங்கள் ஜூஸ் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். ரவையை நன்றாக அரித்து எடுக்கவும், வறுக்கவும் தேவையில்லை, அவிக்கவும் தேவையில்லை, பச்சையாகத்தான் நீங்கள் போடணும். பேக்கிங் பவுடர் ரெண்டரை கரண்டி போடலாம். பேரிச்சம்பழத்தை ரெண்டு தேக்கரண்டி அப்பச்சோடாவை தண்ணீரில் கரைத்து விட்டு இந்த பேரிச்சம்பழத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க வெட்டின உடனே. அப்போ ஒரு டென் மினிட்ஸ் அது நல்லா ஊறிடும். கேக் நல்லா அடிப்பட்ட உடனே கேக்குக்கு பேரிச்சம்பழத்தையும் அந்த மிக்ஸ் ஃப்ரூட்டையும் போடுங்க. நான் கச்சானையும் வறுத்து சின்னதாக அரைச்சி வச்சிருக்கிறேன், அதை தான் இப்போ நான் போடுறேன். கேக் பேக் பண்ணுறதுக்கான ட்ரேயையும் இப்போ நான் ஆயில் போட்டு ஆயில் பேப்பரையும் மேலே வைத்து ரெடி பண்ணுறேன். இப்போ நான் கேக் கலவையை ட்ரேயில் ஊற்றுறேன். மட்டப்படுத்தி ஊற்ற வேணும். ஊற்றிட்டு நீங்கள் போடுற ப்ளம்ஸ், கஜு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் மேலேயும் தூவலாம். பத்து நிமிடம் அவனை ப்ரீ ஹீட் பண்ண வேணும். அவனை ப்ரீ ஹீட் பண்ணின பிறகு கேக் ட்ரேயை வச்சு முப்பது நிமிடங்கள் டைமரை செட் பண்ணி கேக்கை வேக விட வேணும். இப்போ பாருங்க, நான் வேக வைத்த கேக்கை எப்படி வந்திருக்கண்டு. அந்த கேக்கை நான் இப்போ ட்ரேயை மாற்றி இன்னும் ஒரு தட்டு வைக்க வேண்டி இருக்கிறதால கருப்பு ட்ரேயில் வச்சு அதை நான் வெட்டி பார்க்குறேன். பாருங்க என்ன சாஃப்டாக இருக்கண்டு. இது போல் நீங்களும் வீட்டில் ஃப்ரீ டைமில் செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி டேஸ்டாக இருக்கண்டு. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி.